இத்தனை நாளா அப்பாவியா இருந்த பழனிவேலை அடிமை மாதிரி ஏமாத்தி வேலை வாங்கி இருந்த சோனியா வந்துட்டு இப்ப அதே பழனிவேல் கண்ணாலே வசமா சிக்கிக்கிட்டது. உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப பழனிவேல் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே பதறி போய் பழனிவேலை பாக்குறாங்க. ரொம்பவே டயர்டா இருக்கிற பழனியை பார்த்ததுமே இதுக்கு மேல நீ கடையில வேலை பார்க்க வேண்டாம், பேசாம போய் வீட்டுல ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து பழனிவேல் அனுப்பிச்சு வைக்கிறாரு. அதெல்லாம் இருக்கட்டும் மச்சான், எனக்கு ஒண்ணும் இல்ல, வெயிலுக்கு கொஞ்சம் கறக்கமா இருக்கும், மத்தபடி எதுவும் இல்ல, நான் இங்க இருந்து வேலையை பாக்குறேன், டெலிவரி நிறைய கொடுக்க வேண்டியிருக்கு, சரவணன் ஒரு ஆளா கஷ்டப்படுவான், நான் வீட்டுக்கெல்லாம் போல, இங்க இருந்து வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுவே வந்து வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்படியே பழனிவேல் பிடிவாதம் பண்ணிட்டு இருக்கோம். பாண்டியன் வந்து கோமதிக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாரு. அப்பதான் கோமதி வந்து பாண்டியன் கிட்ட, நானே பழனி நீங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு விடணும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தேன், சோனியாவை பாக்குறதுக்கு ஊர்ல இருந்து யாரோ சோனியாவோட சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, ரொம்ப நேரமா வீட்டுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, நானும் சோனியா கிட்ட பழனியை வர சொல்லட்டுமான்னு கேட்டேன், அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அவருக்கு கடையில வேலை இருக்கும், அவர் கடையில வேலை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா தான் சொல்லுச்சு. நீங்க வேற பழனி மயக்கம் போட்டு விழுந்துட்டான்னு சொல்றீங்க, பேசாம வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்க, இங்க வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும், சோனியாவோட சொந்தக்காரங்களை பார்த்து பேசின மாதிரியும் இருக்கும், அதனால நீங்க அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி கோமதியுமே சொல்லிடுறாங்க. அதனால பாண்டியனுமே வந்து பழனி கிட்ட, யாரோ ஊர்ல இருந்து சோனியாவோட சொந்தக்காரங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களா, சோனியா அவங்க கிட்ட சொல்லிச்சா இல்லையாடான்னு சொல்லி பாண்டியன் கேக்குறாரு. அதெல்லாம் என்கிட்ட ஒண்ணும் சொல்லலையே மச்சான், சோனியாக்கு யார் சொந்தக்காரங்க இருக்காங்க எனக்கே ஒண்ணும் புரியலையே அப்படின்னு சொல்லி பழனியை குழம்பி போயிருக்காரு. உங்க அக்கா இப்பதான் போன் பண்ணி சொல்லுச்சு, சொந்தக்காரங்க யாரோ வந்திருக்காங்களாமா, உனக்கு வேற உடம்பு சரியில்லாம இருக்கு, நீ கடையில எல்லாம் ஒண்ணும் வேலை பார்க்க வேண்டாம், பேசாம வீட்டுக்கு கிளம்பி போய் சொந்தக்காரங்களை பார்த்து பேசிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நைட்டு நாங்க வீட்டுக்கு வரோம் எல்லாமே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பழனிவேல கடையில இருந்து அனுப்பிச்சு வைக்கிறாரு. கடையில இருந்து வீட்டுக்கு வரப்ப பழனிவேல் வந்துட்டு சோனியாக்கு எந்த ஒரு சொந்தக்காரங்களுமே இல்லைன்னு தானே சொல்லிருந்துச்சு, திடீர்னு எங்க இருந்து புதுசா ஒரு சொந்தக்காரங்க வந்தாங்க, யாரா இருக்கும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்து யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுமே சோனியாவை எங்க தேடி பார்த்துமே காணா. கோமதி கிட்ட போய் பேசுற பழனிவேல் வந்துட்டு, என்னக்கா சோனியாவோட சொந்தக்காரங்க யாரோ வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க, ஆனா வீட்டுல எங்க தேடி பார்த்தாலுமே யாரையுமே காணா, எங்கக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட கேக்குறாரு. ரூம்ல தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியல, சோனியா அழுகுற மாதிரி வேற கேட்டுச்சு, நீ போய் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லி கோமதி வந்து பழனிவேல் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. சோனியா அவ்வளவு சீக்கிரம் அழுகாது, பிரச்சனை ரொம்ப எதுவும் பெருசா நடந்திருக்குமா, சோனியா எதுவும் நம்ம கிட்ட உண்மையை மறைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுமே தயங்கி தயங்கி அவரோட ரூமுக்கு போறாரு. ரூமுக்கு வெளியே நின்று பழனிவேல் வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பாக்குறாரு. இங்க சோனியாவை பார்த்தனா அவங்களோட முன்னாள் கணவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே பழனிவேல் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. இது சோனியா அன்னைக்கு நம்ம பைக்ல வரப்ப காமிச்ச ஆளாச்சு, இந்த ஆள் எதுக்காக இங்கே வந்திருக்கான், இந்த ஆளுகிட்ட எதுக்காக சோனியா வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கு, மறுபடியும் சோனியா கிட்ட பிரச்சனை பண்றதுக்கு எதுவும் வந்துட்டானா, என்ன நடச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பழனிவேல் வந்து குழம்பி போய் நிக்கிறாரு. அப்பதான் சோனியா வந்து அவங்க முன்னாள் கணவர்கிட்ட காலில் விழுகாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், உன்னை நான் அப்படி விட்டுட்டு வந்திருக்க கூடாது, நீ என்னோட நிலைமையை யோசிச்சு பார்க்கணும், நான் எத்தனை நாளைக்கு தான் உன் கூட இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க முடியும், எனக்கு இப்போ ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, தயவு செய்து அந்த வாழ்க்கை எதுவும் நீ பண்ணிடாத, நான் இப்பதான் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், இன்னுமே இந்த வீட்டுல எல்லாம் எனக்கு சரியான மரியாதை கிடைக்கிறது இல்ல, இப்ப நீ மட்டும் இந்த உண்மையெல்லாம் சொல்லி உனக்கு எனக்கு டிவோர்ஸ் ஆகல அப்படிங்கிற உண்மையெல்லாம் சொன்னேன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா நீ இந்த வீட்லயே வச்சிருக்க மாட்டாங்க, இந்த பழனிவேல் ஏமாந்த ஆளா இருக்க போய் ஏதோ இத்தனை நாள் என்னால காலத்தை ஓட்ட முடிச்சு, தயவுசெய்து எனக்கு கிடைச்சிருக்க அந்த வாழ்க்கையை நீ இழக்க வச்சிடாத, உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், உனக்கு நான் பண்ணது கண்டிப்பா துரோகம் தான், நான் இல்லைன்னா சொல்லல, ஆனா தயவுசெய்து இப்ப இங்க இருந்து கிளம்பி போயிரு, வீட்டுல வேற யாராவது வந்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும், என்னால எல்லாருமே சமாளிக்க முடியாது, தயவுசெய்து கிளம்பி போ அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து அவங்க முன்னாள் கணவர்கிட்ட கெஞ்சி அழுதுகிட்டு இருக்காங்க. சோனியா வாயாலேயே வந்துட்டு ஒட்டுமொத்த உண்மையுமே சொல்றத ஒளிஞ்சு ரெண்டு பழனி எல்லாத்தையுமே கேட்டுறாரு. அப்ப சோனியாக்கு உண்மையில டிவோர்ஸ் ஆகவே இல்லையா, விவாகரத்து ஆயிருச்சுன்னு போய் சொல்லி தானே நம்மளை கல்யாணம் பண்ணுச்சு, அப்ப அது எல்லாமே பொய்யா, என்ன நடக்குதுன்னு புரியலையே அப்படி சொல்லிட்டு பழனிவேல் வந்து அதிர்ச்சி மேல அதிர்ச்சி ஆயிட்டு இருக்கிறாரு. அப்பதான் சோனியாவோட முன்னாள் கணவர் வந்துட்டு நீ எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு நம்மளோட குழந்தைக்கு யாரு ஆறுதல் சொல்லுவா, இப்ப வரைக்கும் குழந்தை அம்மா எங்க அம்மாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கு, அந்த குழந்தைக்கு நீ என்ன பதில் சொல்ல போற, நீ என்னதான் ஏமாத்தி விட்டுட்டு போனா அந்த குழந்தைய எதுக்காக விட்டுட்டு போன, நான் உன் வீட்டுக்காரர்கிட்ட பேசிக்கிறேன், நமக்கு டிவோர்ஸ் எதுவும் ஆகல, நமக்கு குழந்தை இருக்குங்கிற உண்மையை நான் உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்ல போறேன், அதுக்கு மேலேயும் உன்னை எப்படி என் கூட அனுப்பி வைக்காம இருப்பாரு, நான் உன் வீட்டுக்காரர்கிட்ட பேசிக்கிறேன், நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ பண்ண எல்லா தப்புமே நான் மறந்து மன்னிச்சிடுறேன், இப்பயே இந்த வீட்டுக்காரங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு என் கூட கிளம்பி வந்துரு, நீயே நானும் நம்ம குழந்தை 3 பேரும் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோனியாவோட முன்னாள் கணவர் பேசி இருக்கிறத பார்த்ததுமே பழனி ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. அப்ப சோனியாக்கு ஆல்ரெடி குழந்தை எல்லாம் வேற இருக்கா, இது எதுவுமே நமக்கு தெரியாம போயிருச்சு, ஒருவேளை நம்ம அன்னைங்க எல்லாம் திட்டம் போட்டு தான் சோனியாவை இப்படி நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்களா, இல்ல அன்னைங்களுமே இந்த சோனியாவோட சுயரூபம் தெரியாம ஏமாந்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கு மனசுக்குள்ள கேள்விக்கு மேல கேள்வியா ஓடிட்டு இருக்கு. இப்ப மட்டும் இந்த விஷயம் எல்லாம் வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுனா என்ன ஆகும், சோனியாவோட ஹஸ்பண்ட் வேற உண்மையை சொல்றேன்னு வெளியே வந்து எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லியாச்சுன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை ரொம்ப பெருசாயிரும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு பழனிவேல் வந்துட்டு அமைதியா ரூம்குள்ள போறாரு. பழனி ரூம்குள்ள வரதை பார்த்ததுமே சோனியாவும் அவங்களோட முன்னாள் கணவர் ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க, நீங்க நைட்டு தானே வருவீங்க, எப்ப இதுக்குள்ளாட்டி இப்படி வந்தீங்க, இவர் தான் என்னோட முன்னாள் கணவர் அப்படி சொல்லிட்டு சோனியா சொல்லிட்டு இருக்கிறப்பயே இதோட உன் நாடகத்தை நிறுத்து, எனக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு, உனக்கு இவருக்கும் டிவோர்ஸ் ஆகவே இல்ல, உங்க ரெண்டு பேருக்கு ஆல்ரெடி குழந்தை எல்லாம் வேற இருந்திருக்கு, அப்ப இவரை ஏமாத்திட்டு தான் நீ வந்து கல்யாணம் பண்ணிருக்கியா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ண, எங்க அண்ணங்க பேச்ச கேட்டுட்டு பண்ணியா, இல்ல எனக்கு நிறைய சொத்து பத்து இருக்கு அதெல்லாம் வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா வாழ நினைச்சிட்டு வந்தியா, எப்படி பெத்த குழந்தைய உன்னால விட்டுட்டு வர தோணுச்சு, எப்படி என்கிட்ட உனக்கு பொய் சொல்லணும்னு தோணுச்சு, இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நீ ஏமாத்திருக்க இல்ல, என் கேள்விக்கெல்லாம் நீ என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்து கேள்விக்கு மேல கேள்வியா அடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் சோனியாவோட முன்னாள் கணவரும் இந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட சொல்லுங்கிறக்காக தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இந்த நிமிஷம் வரைக்கும் சோனியா வந்துட்டு என்ன உங்க கூட பேச விடாம பண்றதுக்கு என்னெல்லாமோ பண்ணணுமோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. சோனியாவோட அட்ரஸ் நான் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நான் படாத பாடுபட்டேன், இப்போ வரைக்கும் குழந்தை சோனியாவை பார்க்காம அழுதுகிட்டு இருக்கு, அம்மா எங்க அம்மா எங்கன்னு கேட்கிறப்ப ஒவ்வொரு செகண்ட் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எங்க ரெண்டு பேருக்கு இன்னும் விவாகரத்தாகவே இல்ல, என்கிட்ட வசதி இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக சோனியா என்னை விட்டுட்டு வந்துருச்சு. கடைசியில இப்ப விசாரிச்சு பாக்குறப்ப உங்களே சோனியா கல்யாணம் பண்ணிருக்குங்கிற உண்மை எனக்கு தெரிய வந்துச்சு. என்ன நடந்தாலும் சரி இன்னைக்கு உங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டு சோனியாவை கூப்பிட்டு போலான்னு தான் நான் அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோனியாவோட முன்னாள் கணவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப ரெண்டு பேர்கிட்டயும் வசமா மாட்டிக்கிட்டதால சோனியாக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இதுக்கு மேலே நம்ம அழுது டிராமா பண்ணாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. இத்தனை நாளா வந்துட்டு பழனி அடிமை மாதிரி வச்சு நம்ம சொல்றதெல்லாம் கேட்கணுங்கிற ரேஞ்சுக்கு வச்சிருந்தோம். இப்ப நம்ம பத்தின எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பழனி என்ன பண்ண போறாருன்னு தெரியல அப்படி சொல்லி சோனியா வந்து முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பழனி ரூம்குள்ள போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒருவேளை எதுவும் பிரச்சனை தான் நடக்குதா, என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படி சொல்லிட்டு கோமதியுமே வந்து ரூம் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து சோனியா வந்து ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டினாதான் இந்த பழனி இத்தனை நாளா பட்ட கஷ்டத்துக்குலாம் ஒரு தீர்வு கிடைச்ச மாதிரி இருக்கும். ஒட்டுமொத்த ஆடியன்ஸோட பெரிய எதிர்பார்ப்புமே அதுவா மட்டும் தான் இருக்கு. அப்கமிங் ப்ரோமோல இது மாதிரி நடந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.